அரசின் சார்பில் இன்றைக்கு கோவையில் அரசு பொருட்காட்சி திறக்கப்பட்டிருக்கிறது. அரசினுடைய முப்பத்தி ஒரு துறைகளுக்கான அரங்கங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இது இன்றிலிருந்து துவங்கி ஜூன் பதினான்காம் தேதி வரை ஏறத்தாழ நாற்பத்தி ஐந்து நாட்கள் இந்த பொருட்காட்சி நடத்தப்பட இருக்கின்றது. இதில் பார்வையாளர்களுக்கான பொதுமக்கள் பார்ப்பதற்கான நேரம் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை பார்ப்பதற்கு அனுமதிக்கப்பட இருக்கின்றார்கள். எனவே இதை பொதுமக்கள் கடந்த ஆண்டு எவ்வாறு இதற்கு வரவேற்பு கிடைத்ததோ அதுபோல் இந்த ஆண்டு அதை விட கூடுதலாக வரவேற்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது மக்களிடத்தில். எனவே இது மக்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அரசினுடைய திட்டங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் எந்தெந்த திட்டங்களை அறிவிக்கின்றார்கள் அதையெல்லாம் பொதுமக்கள் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நேரில் அதை பற்றி தெரிந்து கொள்கின்ற வகையிலும் வெவ்வேறான திட்டங்கள் எவ்வாறான திட்டங்கள் இப்பொழுது பில்லூர் நான்காவது குடிநீர் திட்டம் இன்றைக்கு கோவையில் மணிக்கு மூன்றாவது குடிநீர் திட்டம் இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் எப்படி அந்த தண்ணீர் இங்கே கொண்டு வரப்படுகிறது என்பதையெல்லாம் மக்கள் அவசியம் அங்கே போய் பார்க்கவில்லை என்றாலும் இதன் மூலமாக தெரிந்து கொள்கின்ற வகையில் மிக சிறப்பாக அரங்கங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் கோவை மாநகராட்சியில் என்ன திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது, ஒவ்வொரு துறையிலும் என்ன திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது என்பதெல்லாம் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் அதை வெற்றி விளக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். கையேடும் இன்றைக்கு அதை அங்கே அச்சடிக்கப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. எனவே அது பொதுமக்கள் நேரில் வந்து இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதுபோல பொருட்காட்சிகளை இன்றைக்கு அதிகமாக மக்கள் கூடுகிற கோவை, அதே போல் திருச்சி, மதுரை இப்படிப்பட்ட இடங்களிலே, சென்னை போன்ற இடங்களிலே இந்த பொருட்காட்சி நடத்த வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார்கள். கடந்த ஆண்டு ஏறத்தாழ இந்த பொருட்காட்சியை கோவையில் ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் பேர் இங்கே இந்த அரங்கத்தை பார்த்திருக்கின்றார்கள். இது அதற்கு அரசுக்கு வருவாயும் ஈட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டும் அதை விட கூடுதலாக மக்கள் பார்ப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. எனவே அந்த வகையில் இந்த அரங்கத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை பொதுமக்களை அன்போடு கேட்டு, இன்றைக்கு இது மோர் திட்டங்கள் சிறப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு மே திங்கள் ஏழாம் நாள் பொறுப்பேற்றதிலிருந்து இன்றைக்கு காலை சிற்றுண்டி திட்டம், அரசு மக் விடியல் பயணம் என்கிற முறையில் தாய்மார்களுக்கு பெண்களுக்கு கட்டணம் இல்லாமல் அரசு பேருந்தில் பயணிக்கின்ற திட்டங்கள், அதேபோல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், கலைஞர் கனவு இல்லம் என்கிற கிராமப்புறத்தில் வீடு கட்டுகிற திட்டம், வீடு இல்லாதவர்களுக்கு, பட்டா வழங்குகிற முறை, இப்படிப்பட்ட வகையிலெல்லாம் இன்றைக்கு அது விளக்கப்படுகின்ற வகையிலே தான் இந்த பொருட்காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த வகையில் எண்ணற்ற திட்டங்கள் இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டு வருகிற இந்த நேரத்தில் இந்த அரங்கங்களின் மூலமாக மக்கள் அதை நன்கு அறிந்து கொண்டு அதை பயன்படுத்தி பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக, பயனாளிகளாக மாறுவதற்கு இதை வாய்ப்பாக உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை கேட்டு நல்ல வாய்ப்பு நன்றி கூறி
இந்த தமிழில் போர்டு வைக்கிறதுக்கு மாவட்டம் முழுவதும் தமிழில் முதல்ல எழுத்து அது என்ன மாதிரியான மேம்பாடு பண்ணணும்?
ஐயா, ஏற்கனவே அவர்களுக்கெல்லாம் வணிகர் பேரமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் எல்லாம் சென்னையில் கலந்து கொண்டு ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாக்கியிருக்கிறோம். அவர்களும் எங்களை அழைத்து ஆங்கில பெயர் பலகையில் இருந்த இடத்துல அதையெல்லாம் எடுத்துவிட்டு தமிழிலே முறையாக அரசு என்ன வழிகாட்டுதோ அந்த அடிப்படையில் பெயர் பலகை வைப்பதற்கு ஒத்துழைப்பு தந்து அந்த நிகழ்ச்சி கடந்த மார்ச் மாதம் சென்னையில் நடந்தது. அவர்களும் அவர்கள் நிர்வாகிகள் மூலமாக ஆங்காங்கே அதை குறித்து விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கென ஏற்கனவே குறைவான கட்டணங்கள் இருந்தது, அபராத கட்டணம் கூட இப்பொழுது இரண்டாயிரம் ரூபாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. முறையாக தமிழில் இடம்பெறாத பெயர் பலகைகளுக்கு அந்த வணிக நிறுவனங்களுக்கு அபராதம் விதிக்கப்பட இருக்கிறது. இதை தமிழ் வளர்ச்சித்துறை இன்றைக்கு அதை கண்காணித்து உரிய முறையில் தொழிலாளர் நலத்துறைக்கு அந்த இதையை சுட்டி காட்டுகிற பொழுது அவர்கள் மூலமாக அது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ஆங்காங்கே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தமிழ் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த அடிப்படையில் தலைமைச் செயலாளர் அவர்களும் மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களும் அது குறித்து காணொலி காட்சி மூலமாக மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். விரைவாக படிப்படியாக நல்ல முன்னேற்றம் அதில் கிடைக்கும் என்று நம்பிக்கை இருக்கிறது.
அதுக்கு ஏதாவது காலக்கெடு ஏதாவது வச்சிருக்கோமா எப்படிங்கண்ணே?
கல்வெட்டுகளில் கல்வெட்டுகளில் இருக்கிற எழுத்துக்கள் தமிழி அப்படிங்கிறத வந்து நம்ம ஏதாவது மேம்படுத்துறதுக்காக பள்ளி மாணவர்களுக்கு ஏதாவது பண்ணணும் தமிழி.
அதுவும் அரசு நிச்சயமாக அது நடவடிக்கை எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது குறித்து மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்தில் கொண்டு போய் அது குறித்து நடவடிக்கை எடுக்கும்.
இந்த தமிழில் பெயர் பலகைக்கு ஏதாவது காலக்கெடு வச்சிருக்கோங்களா?
காலக்கெடு வந்து இதை அதாவது ஏற்கனவே மக்களாக அவர்களாகவே அதை செயல்படுத்துவார் என்ற நம்பிக்கையில் கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இனி படிப்படிப்பாக படிப்படியாக அது நிச்சயமாக காலக்கெடு நிறைவேற்று முழு தமிழ் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ். இப்போ கர்நாடக மாநிலத்துக்கெல்லாம் சென்றால் அங்கே கன்னட மொழி தான் அங்கே முறையாக அங்கே எழுதப்பட்டிருக்கும். அதற்கு பிறகுதான் ஆங்கிலமும் மற்ற பிற மொழியும் இருக்கும். அதுபோல சூழ்நிலை நிச்சயமாக தமிழகத்தில் அந்த சூழ்நிலை உருவாகும்.